ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒரு கமெண்ட்டுக்கு ரீப்ளை தான் பார்க்க போகிறோம். அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஷார்ட்ஸில் இன்னொருத்தர் வீடியோ எடுத்து தமிழில் ட்ரான்ஸ்லேஷன் பண்ணுறேன், அதாவது வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன், அதுக்கு காப்பிரைட் வருமானு கேட்டிருக்காங்க. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க சேனலில் வேறு ஒருத்தரோட வீடியோ எடுத்துகிட்டு வந்து ஷார்ட்ஸில் போடுறாங்க போல், இதுக்கு காப்பிரைட் வருமானு கேட்டிருக்காங்க. காப்பிரைட் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வரும். யார் அந்த ஒரிஜினல் வீடியோ கிரியேட்டரோ அவங்க வந்து உங்களுக்கு காப்பிரைட் கொடுக்கலாம். ஏன்னா நீங்கள் அவங்க போட்ட வீடியோவை அப்படியே எடுத்துன்னு வந்து உங்கள் சேனலில் போடுறீங்க. ஒரு வேளை நீங்கள் அதை கொஞ்சம் எடிட் பண்ணி கட்டு ஜூம்லாம் பண்ணி போட்டிங்கன்னா உங்களுக்கு காப்பிரைட் வராமல் தப்பிக்கலாம். ஆனால் இன்னொரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க, நமக்கு காப்பிரைட் வருது காப்பிரைட் வரல இது விஷயம் கிடையாது. நீங்கள் மானிட்டைஸ் வாங்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை கிடையாது, காப்பிரைட்டை பற்றி நீங்கள் கவலைப்படலாம். ஆனால் மானிட்டைஸ் வாங்காதவங்களாக இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்கணும். இந்த மாதிரி வேறு ஒருத்தரோட வீடியோ எடுத்துகிட்டு வந்து உங்கள் சேனலில் போடவே கூடாது. எதனாலனா நீங்கள் இந்த மாதிரி வேறு ஒருத்தரோட வீடியோ எடுத்துகிட்டு வந்து உங்கள் சேனலில் போட்டு நீங்கள் மானிட்டைஸுக்கு அப்ளை பண்ணிங்கன்னா யூடியூப் உங்களுக்கு மானிட்டேஷன் தரவே மாட்டாங்க. நான் அந்த வீடியோக்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன் ப்ரோ அப்படின்னு நீங்கள் சொன்னாலுமே உங்களுக்கு மானிட்டேஷன் தரமாட்டாங்க. அப்போ எப்படி ப்ரோ மானிட்டேஷன் வாங்குறது, இது மாதிரி யூஸ் பண்ணக்கூடாதா அப்படின்னா யூஸ் பண்ணலாம், ரொம்பவே கம்மியாக யூஸ் பண்ணணும். அதாவது நான் எப்படி சொல்கிறேன்னா, உங்களோட வீடியோ ஒரு நிமிஷம் வீடியோ நீங்கள் போடுறீங்கன்னா அதில் நடுவில் நடுவில் ஒரு 4 செகண்ட் 3 செகண்ட் இல்லை ஒரு 5 செகண்டுக்குள்ளே வீடியோ அப்பப்போ வந்து போனால் பிரச்சனை கிடையாது. இதுவே நீங்கள் அந்த வீடியோ தான் ஃபுல்லாகவே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு மானிட்டேஷன் தரமாட்டாங்க. நீங்கள் அப்போ என்ன பண்ணணுன்னா, அதில் வந்து உங்கள் ஃபேஸ் ரியாக்ஷன் பண்ணி ஆகணும். அதாவது மேலே அவங்க வீடியோ வர மாதிரி கீழே உங்கள் வீடியோ வர மாதிரி வச்சு நீங்கள் அது ரியாக்ஷன் பண்ணுற மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு மானிட்டேஷன் தருவாங்க. இதுவே நீங்கள் வெறும் வாய்ஸ் ஓவர் மட்டும் கொடுத்து பண்ணியிருந்தீங்கன்னா மானிட்டேஷன் தரமாட்டாங்க. இதுதான் யூடியூப்பில் இருக்கிற ரூல்ஸ், ஓகேங்களா. அதே மாதிரி அந்த கண்டென்ட்டோட ஓனர் வந்து உங்களுக்கு காப்பிரைட்டும் தர முடியும். ஏன்னா நீங்கள் அந்த வீடியோ அப்படியே யூஸ் பண்ணுறீங்க, அதனால் அவர் வந்து உங்களுக்கு டைரெக்டாக காப்பிரைட்டே கொடுக்கலாம். நான் இந்த காப்பிரைட்லேருந்து தப்பிக்கணும், எனக்கு காப்பிரைட் வராத மாதிரி இருக்க ஒரு வழி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த வீடியோவை நீங்கள் கட் பண்ணி ஜூம் பண்ணி இந்த மாதிரி ஏதாவது எடிட் பண்ணியிருக்கணும். அப்படி இல்லைனா மேலே அவங்க வீடியோ வச்சு கீழே உங்கள் வீடியோ வர மாதிரி நீங்கள் ரியாக்ஷன் பண்ணுற மாதிரி நான் சொன்னேன்ல, அந்த மாதிரி பண்ணிங்கன்னா அவரால் உங்களுக்கு காப்பிரைட் கொடுக்க முடியாது. ஏன்னா நீங்கள் ரியாக்ஷன் பண்ணியிருக்கீங்க, ஓகேங்களா. அதனால் அவரால் உங்களுக்கு காப்பிரைட் கொடுக்க முடியாது. இந்த காப்பிரைட்லேருந்து தப்பிக்கணும்னா இதான் ஒரே வழி. இதில் இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் இருக்குது, இது எல்லாருமே கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அது என்னென்னா, இப்போ நான் ஒரு மானிட்டேஷன் வாங்கின ஒரு சேனல் வச்சுருக்கேன். நான் என்ன பண்ணுறேன்னா, வேறு ஒருத்தரோட சேனலில் இருந்து அவரோட லாங் வீடியோவாக இருக்கலாம், இல்லை லைவாக இருக்கலாம், அதில் போட்டிருக்க வீடியோவை கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து நான் ஷார்ட்ஸாக வந்து என் சேனலில் போடுறேன்னு வச்சுப்போம். சில சமயத்தில் இந்த மாதிரி நீங்கள் வீடியோ போடும்போது உங்கள் சேனலுக்கு அந்த வீடியோட ஓனர் வந்து உங்களுக்கு காப்பிரைட்டும் கொடுக்க மாட்டார். அதே மாதிரி யூடியூப் வந்து உங்களை கண்டுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் அதனால் நல்ல ரெவன்யூ வருது, நமக்கு வந்து நல்லா வந்து வீடியோ வியூஸ் போகுது, இந்த மாதிரி வேறு ஒருத்தரோட வீடியோ நம்ம எடுத்து போட்டுன்னே இருக்கலாம்னு போட்டுகிட்டே இருப்பீங்க. ஆனால் திடீர்னு யூடியூப் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ரீயூஸ்டு கண்டென்ட்னு சொல்லி உங்கள் மானிட்டேஷனை வந்து கேன்சல் பண்ணி விட்டுருவாங்க.
இது மாதிரி நிறைய பேருக்கு நடந்திருக்கு. அதனால் இந்த விஷயத்தில் ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்கணும். வேறு ஒருத்தரோட வீடியோ எடுத்து வந்து உங்கள் சேனலில் போடுறது ரொம்பவே தப்பு. ஓகேங்களா? நீங்கள் லீகலாக போடணுன்னா அதுக்கு ரியாக்ஷன் பண்ணணும். அது என்ன ரியாக்ஷனாக ஃபேஸ் ரியாக்ஷன் தான் பண்ணணும். மேலே அவரோட வீடியோ வச்சு கீழே உங்கள் வீடியோ வச்சு ஃபேஸ் ரியாக்ஷன் பண்ணணும். இப்படி பண்ணால் மட்டும் தான் நீங்கள் அதில் தப்பிக்க முடியும். அப்படி இல்லைனா அதுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுத்து அந்த வீடியோவை அவர் வீடியோன்னு தெரியாத மாதிரி உங்கள் வீடியோ கொஞ்சம் அவர் வீடியோ கொஞ்சம் வர மாதிரி மிக்ஸ் பண்ணி போட்டிங்கன்னா அதுலேருந்து தப்பிக்கலாம். ஓகேங்களா? அதனால் எப்போவுமே லீகலாக வீடியோ போட பாருங்கள். வேறு ஒருத்தரோட வீடியோ எடுத்து நீங்கள் போடாதீங்க. இது எப்போ இருந்தாலும் உங்களுக்கு ரிஸ்க்காக தான் முடியும். இந்த மாதிரி யாராவது வீடியோ போகிறவங்களா இருந்தாலும் அதை இதோட ஸ்டாப் பண்ணிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி யூஸ் பண்ண வீடியோஸ்லாம் பார்க்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.